ஐயோ குழந்தை எங்கேயுமே கிடைக்கலையே. இவர் இன்னும் சாவாம கிடக்காரா? வாங்க இவரை கொல்லுவோம்.
கொஞ்ச நேரம் சும்மா இருட்டி, ஒரு பக்கம் இவர் இழுத்துட்டு கிடக்காரு, ஒரு பக்கம் பிள்ளைய காண நான் என்ன செய்வேன்?
யோ கிழட்டு கிழவா, எந்த நேரமும் ஃபோனை நோண்டும் போதே தெரியும் யா, நீ ஏதாவது பெரிய பிரச்சனை இழுத்து விடுவானே. என் பிள்ளைய தொலை பண்ண நினச்சி கூட பார்க்கல. என் பிள்ளை எங்க, என் பிள்ளை எங்கய்யா?
என்ன மன்னிச்சிரு மருமோளே, அதனாலதான் நான் அந்த முடிவை தேடிக்கிட்டேன்.
நீர் பாட்டுக்கு போய் சேர்ந்துருவீர். நாங்கள் காலம்புறம் என் பிள்ளைய நினச்சிக்கிட்டே இருக்க முடியுமா? என் பிள்ளைய கொடுத்துட்டு நீ சாவு.
பிள்ளை கிடைச்சா நான் ஏன் சாவ போறேன்?
என்னாச்சு? சித்தப்பா ஜாம நக்கிட்டு கிடக்காரு.
இப்படி பண்ணிட்டீரே, நான் என்ன செய்வேன் கடவுளே?
ஐயோ, சுகரை வச்சுட்டு ஜாம நக்கிட்டு கிடக்காருன்னு சித்தி திட்டுது போலுக்கு. நெட்டவள்ளியும் அழுதுட்டு நிற்கா. ஆமை ஒரு தின்னி மாடு ஜாம் எடுத்து திருட்டாருன்னு சண்டையை போட்டுடப்பா.
பாபு வந்துட்டியா? இப்படி பண்ணிட்டாரே.
சரி விடுங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
விடுங்க, அதுக்கு என்ன பண்ண முடியுமா? யோ நீர் என்னையா மனுஷன்? நீர்லாம் ஒரு மனுஷனையா?
சரி, வயசான காலத்துல ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, விடுங்க. ஏன் எல்லாரும் ஏசுதீங்க?
மெண்டல் பாபு, நம்ம பிள்ளைய தொலைச்சது உங்களுக்கு சாதாரண விஷயமா?
என்னது, பிள்ளைய தொலைச்சிட்டாரா?
அட ஆமாப்பா, நீ என்னப்பா புரியாம மெண்டல் மாதிரி உளறிட்டு இருக்க?
சித்தப்பா என்னாச்சு?
வீட்டுக்குள்ள தான் இருந்தது பிள்ளை. நான் போன் நோண்டிட்டு இருந்தேன், திடீர்னு பிள்ளைய காணோம். தேடி தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. அதனால நான் மருந்து குடிச்சிட்டேன்.
மருந்து குடிச்சிட்டேன் மருந்து குடிச்சிட்டேன்னு மூணு மணி நேரமா சொல்லிட்டு கிடக்காரு. ஒண்ணுமே ஆவலை. என் பிள்ளையே காணுமே, நான் என்ன செய்வேன்?
அட கடவுளே, இவர் ஒரு பக்கம் இழுத்துட்டு கிடக்காரு, என் பிள்ளை ஒரு பக்கம் தொலைஞ்சிட்டா. நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியலையே. நான் இப்ப என்ன பண்ண?
பாபு மனசு உடைஞ்சு போவாத, முதல்ல போலீஸ்ல போய் சொல்லு போ. பிள்ளைங்க ஊருக்குள்ளதான் எங்கிட்ட இருக்கும்.
பிள்ளை பிடிக்கிறவன் இந்நேரமும் வச்சுக்கிட்டு இருக்க போறான். பஸ் ஏறி கடல் ஏறி கப்பல் ஏறி போயிருப்பான். ஐயோ என் பிள்ளை, ஐயோ என் பிள்ளை இல்லாம நான் என்ன செய்வேன்? நானும் இதே மாதிரி மருந்து குடிச்சிட்டு சாவுதேன்.
ஐயோ இது என்ன வாய் பூரா ரத்தத்தோடி கிடக்காரு.
கடக்கட்டும், என் பிள்ளைய தொலைச்சார்ல இழுத்துட்டு கிடக்காரு. எக்கா என் பிள்ளை எங்கக்கா போச்சு, எங்கக்கா போய் தேட?
அட கடவுளே, அதுக்குன்னு இவர் உசுரோட இப்படி இழுக்கு போட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமா உசுறு போய்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்குங்க.
வேண்டாம், என்னை பத்தி கவலைப்படாதுங்க, பிள்ளைய தேடுங்க.
எல்லா இடத்துலயும் தேடியாச்சம்மா, பிள்ளைய காணுமே. நாங்க என்ன செய்யனே தெரியல. இவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவாரு. அப்புறம் வரிசையா நாங்க பூரா சாவ போறோம். செல்லமக்கா என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? பிள்ளை ஒன்னும் ஆயிருக்காது. இன்னும் எங்க கேட்டதான் இருக்கும். எல்லாரும் வீட்லயும் கேட்டீங்களா நீங்க முதல்ல? எல்லாரும் வீட்டுலயும் பார்த்தாச்சேம்மா, எங்க போய் பார்க்க? உங்க மாவ மதுக்கு போன் அடிச்சு முதல்ல கிளம்பி பிள்ளைகளே தூக்கிட்டு போனாலான்னு கேட்டேனேம்மா. அவளும் வீடு பூரா தேடி வண்டி எடுத்துட்டு தெருவுலாம் தேட போயிருக்காளே, நான் என்ன செய்வேன்?
ஆனாலும் வீட்டுல இப்படி அசால்ட்டா இருக்கிற ஆட்களை நான் இப்பதான் முதல் முறையா பார்க்கேன். ஒரு பச்சை பிள்ளை ஓடுற அளவுக்கா நீங்க அசால்ட்டா இருப்பீங்க?
ஐயோ என்னைய கூறுகட்டவ கூறுகட்டவன்னு சொல்லி கடைசியில் இவங்கெல்லாம் பெரிய அறிவாளி மாதிரி பேசி என் பிள்ளைய தொலைச்சிட்டாவளே. நான் கூட என் பிள்ளைய இடுப்புலையே வச்சுட்டுனாலும் ஊர்க்காடை சுற்றி இருப்பேனே. இப்படி என் பிள்ளைய தொலைச்சிட்டாவளே, நான் என்ன செய்வேன் கடவுளே. தாத்தா மாமா உங்களுக்கு என் மேலே என்ன கடுப்பு?
எனக்கு எந்த கடுப்பும் இல்லை மருமோளே, பிள்ளைய காணுமே.
நல்ல இருட்டிட்டுமா. ஐயோ பிள்ளைய பத்தி எந்த தகவலும் கிடைக்கலையே. செல்லமாக்கா இருட்டிட்டு அந்த மனசுல இப்படி போட்டு வச்சிருக்கீங்களே, அவரை ஏதாட்டும் காப்பாத்துற வழியை பாருங்க. ஐயோ பாவமே. அப்படி என்ன மருந்து குடிச்சாரு? ரொம்ப நேரமா அப்படிதான் நல்லா இருக்காரு. அப்படி என்ன மருந்தது தெரியலையேம்மா, எனக்கு தெரியலையே. நான் என்ன பண்ணுவேன்? ஏனு கோய் பிள்ளை தாயை தேட ஆரம்பிச்சிட்டு உறக்கம் வந்துட்டு போல. வீட்டுல கொண்டு விட்டு வந்துருங்க. ரொம்ப நேரம் ஆயிட்டு பத்தியலா, ஒரு தரம் பிள்ளைய தேடவே இல்ல. அந்த லட்சணத்துல இருக்கா அவ்வளோ?
இல்ல இல்ல, நான் தானே தூக்கிட்டு போனேன். சரி தாத்தா வீட்டுல விளையாடட்டும்னு இருப்பாவோ, கேட்டா எதுவும் நினைச்சிருவோம்ல, அதனாலதான் இருக்காவோ. நான் அவர்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன் சம்மந்தி ஐயாயிட்ட.
ஆ சரி, பார்த்து பிள்ளைய கொண்டு போய் விட்டு வாங்கோ. தங்கம் போயிட்டு வாங்க, நாளைக்கு பாப்போம்.
பந்து இங்க இருக்கட்டும், அப்பதான் நாளைக்கு நீ விளையாட வருவ. அழக்கூடாது அழக்கூடாது, நான் அஞ்சு நிமிஷத்துல அம்மாட்ட போயிடலாம்.
இதே மாதிரி பிள்ளை தினமும் நம்ம வீட்டுக்கு வந்து விளையாண்டா நமக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆ தினமும் தூக்கிட்டு வந்துடுறேன்.
அம்மாடி மாசு என்னாச்சுமா? எங்கேயுமே இல்லம்மா பிள்ளை. ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு? அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவாருமா. ரெண்டு வாரத்தை பேசிக்க. அப்பா என்னப்பா ஆச்சு?
என்னையும் விட்டுருங்க, நான் பண்ண பாவத்துக்கு தண்டனை. பிள்ளைய தேடிருங்க, பிள்ளைய எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க, அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்பா இப்படிலாம் பேசுதாரே.
என்னாச்சு சம்மந்தி ஐயா என்னது டிராமா நடிச்சுட்டு கிடக்கார் போலுக்கு, இது ஷூட்டிங்கா?
எம்மா பிள்ளை வந்துட்டு பிள்ளை வந்துட்டு பிள்ளை வந்துட்டு.
செர்லின்னு என் தங்கமே.
என்னாச்சு? என்னது ஒரு மாதிரி எல்லாம் நிக்கியோ?
பிள்ளைய கொண்டாங்க. ஐயோ பிள்ளை எங்க இருந்து இங்க உங்ககிட்ட கிடைச்சது?
பிள்ளை கிடைச்சதா? பிள்ளை நான் சம்மந்தி ஐயாட்ட சொல்லிட்டு தானே எடுத்துட்டு போனேன். அவர் கூட போன ஏதோ பார்த்துட்டு இருந்தாரு. ஊனார.
பேதியில போற மனுஷன் அவரு தான் வந்து எடுத்துட்டு போயிருக்காரு. அது கூட தெரியாம தான் கடந்திருக்கிறேன்.
நம்ம வீட்டு கேமரா என்ன ஆச்சு?
அது ரிப்பேர் ஆகி ரெண்டு மாதம் ஆச்சே, நீங்கள் தான் சரி பண்ணி தர மாட்டீங்கல.
அந்த கேமராவை சரி பண்ணியிருந்தா அப்பதே என்னன்னு பாத்துருக்கலாம்ல. ஒரு கூறு கிடையாது அந்த வீட்டுல யாருக்கும்.
செர்லின்னு டேடி நான் என் பிள்ளைய கொடுங்க. செல்லம் என் தங்கம் எம்மா, என் பிள்ளை இல்லைன்னா என்ன கஷ்டமா இருக்கு.
கொண்டாங்க என் பிள்ளைய கொண்டாங்க.
கடவுளே, ஒரு நிமிஷம் என் உயிரே போயிட்டு.
நான் எடுத்துட்டு போனேன் அவர்கிட்ட கேட்டு, இதுக்குதான் இந்த அக்க போறா, என்கிட்ட ஒரு போன் அடிச்சு கேட்டிருக்கலாம்ல.
ஒரு பூரா போன் அடிச்சேன், உங்களுக்கு போன் அடிக்காம போயிட்டனே நான் கடவுளே.
நல்ல வேளை டேடி நைனா இப்பவுமேயாவது கொண்டு வந்தீர. விடிஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா அங்கே ஒரு உசுறு போயிருக்கும். அங்கே தாத்தா மாமா இழுத்துட்டு கிடக்காரு.
அட பாவிகளா, இழுத்துட்டு கிடக்காருன்னு அவர் இப்படி போட்டு வச்சிருக்கீங்க, ஆஸ்பத்திரிக்கு சுட்டு போலையா?
என்ன மருந்து குடிச்சாருன்னு தெரியாம எப்படி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவ? டாக்டர் கேப்பார் என்ன மருந்துன்னு.
எங்க போய் குடிச்சாரு?
கக்கு சொல்ல.
இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் என்ன மருந்துன்னு. ஐயோ பிள்ளை கிடைச்சிட்டு என் புருஷன் போய் சேர்ந்துருவாரு. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டு பிள்ளைய தேடி இருக்கணுமே, நான் இப்படி விட்டுட்டனே, மதிய விட்டுட்டனே. அப்பா அப்பா அப்பா, முட்டா மனசா முட்டாத்தனமா முடிவெடுத்துட்டாரே, இப்படி போய் சேர போறாரே, நான் என்ன செய்வேன் கடவுளே. கக்கூசுல போய் எதை மருந்து குடிச்சாருனாங்க. இந்த கக்கூசுல ஒரு பினாயில் கூட இல்லையே, வெறும் வாழையில் இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டா எப்படி எடுத்துட்டு கிடக்காரு? என்னம்மா பாத்ரூம் இது? எங்க பாத்ரூம் எவ்வளோ மேல் போல இருக்கு. ஒரு பா சோப்பு இல்லை, ஒரு பினாயில் இல்லை, ஒண்ணுமே இல்லையே. கக்கூஸ் எதை போட்டு கழுவா அவ்வளோ தெரில. இது என்ன சரக்கு பாட்டில் கிடக்கு? அட நாதாரி தாத்தா மாமா, சரக்கை குடிச்சிட்டு தான் மருந்தை குடித்தேன் மருந்தை குடித்தேன் விஷத்தை குடிச்சேன்னு சொல்லிட்டு சரக்குக்கும் மருந்து விஷத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஆளா விளங்கிரும். இதில் வாயில் எங்கேருந்து ரத்தம்? ஓ பாட்டில் உடஞ்சிருக்கு, அதில் லேசாக வாயை கிழிச்சிருக்கு. அட நாதாரி தாத்தா, சரியான மெண்டலா இருப்பார் போலயே. இதில் வேற அவர் பெருசாக உயிரை தியாகம் பண்ணுற மாதிரி நான் இப்போ செத்துருவேன் நான் இப்போ செத்துருவேங்காரு. ஏன் மூதேவி சரக்கு அடிச்சு போதையில் கிடக்கு. இந்தா இப்போ எடுத்துட்டு போகிறேன். ஆல் லேடிஸ் ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த கடைக்காரன் தாத்தா, இவர் விஷமும் குடிக்கல ஒன்றும் குடிக்கல. இவர் சரக்கு பாட்டில் குடிச்சிட்டு அந்த பாட்டில் இருந்த பிறகு வெட்டி வாயில லேசாக கிழிச்சிருக்கு, அதனால ரத்தம் வந்திருக்கு. இந்த அறபோத தாத்தா விஷத்தை குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்னு ஊரை ஏமாத்திட்டு திரியுதாரு. அவருக்கு ஒன்றும் இல்லை. ஒரு குடம் தண்ணியை தலையில ஊற்றுங்க, வீட்டில் கொண்டு படுக்க போடுங்க, சட்டையை பூரா கழட்டி அவருக்கு வேற துணி போட்டு விடுங்க, முடிஞ்சுது. ஆஸ்பத்திரி கொண்டு போய் இவர் வயிறை பிசுக்கி எல்லாத்தையும் வெளியெடுத்தீங்கன்னா நெசப்போலையுமே உயிர் பேருன்னு சொல்லிவிட்டேன். அட பைத்தியக்கார கலவா, சரக்க குடிச்சுக்கிட்டு தான் விஷத்தை குடிச்சேன்னு சொன்னீராக்கும். ஆ எந்த நாள் அந்த பக்கம் பழக்கம் இருந்திருக்கு.
ஐயோ செல்லம்மா, இது என்னன்னு எனக்கு தெரியாது. பாத்ரூம்ல ஒரு ஒரு வாழமா ஒளிச்சு வச்சிருந்தது, அதை நான் எடுத்து குடிச்சிட்டேன்.
அட பைத்தியம் பிடிச்ச சித்தப்பா, ஒளிச்சு வச்சிருந்த சரக்கு எடுத்து வீணா குடிச்சு பாட்டிலையும் உடைச்சு போட்டாரே.
என்ன கலர் கலரா கதை விடுதீரு? அப்ப இந்த வீட்டுல யார் இதை ஒழிச்சு வச்சிருக்கா?
வேற யாரு? இந்த பின்னாடி நிற்கிறவங்க மொவன் தான் ஒளிச்சு வச்சிருக்காரு. அவர் வேலையாக தான் இருக்கும். வேற யார் நம்மளா குடிக்கும்?
அடைச்சி இந்த வீட்டுல ஒருத்தருக்கு கூட அறிவு இல்லை. ஒரு ஆளு போன நோண்டிக்கிட்டு பிள்ளைய தொலைச்சிட்டாரு. அப்புறமா சரக்கு பாட்டில எடுத்து பேசணும் போய் சொல்லியிருக்காரு. பாபு உன்னை நல்ல பையன் நினைச்சுக்கிட்டு தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. இவ இருக்க பாரு நெட்டச்சி, ஒரு காசுக்கு ஆக மாட்டா, ஒரு கூறும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆக மொத்தத்துல இது ஒரு முட்டாள் வாழ்ற வீடு.
ஆ உங்களையும் சேர்த்துக்கிடுங்க.
நானும் தாம்மா, நானும் தான் முட்டாளு.
சரி சரி, பிள்ளை கிடைச்சிட்டு தாத்தாவுக்கு உசுருக்கும் ஆபத்து இல்ல. வாயை நல்லா தண்ணியை போட்டு தொடச்சிட்டு அவரை குளிக்க வச்சு வீட்டை கொண்டு படுக்க வைங்க. போங்க போங்க, இருட்டிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போங்க. எப்பா ஒரு நிமிஷத்துல என்ன ஆகிறதுக்கு வந்துட்டாவோ, கடவுளே கடவுளே.